ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிளான pack தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டுட்டு வரும்.
இதில் ஆட் பண்ணியிருக்கிற மெயினான இன்க்ரீடியன்ட் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் நல்லா ஈவனாகவும் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் அந்த மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் உங்கள் ஃபேஸில் வச்சிருந்தாலே போதும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸுமே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனாகவே வச்சுக்கிறோம் இந்த pack. இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து சீக்கிரமாகவே கொண்டுட்டு வந்துடும். இந்த பேக்கோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் நல்லா பிரைட்னிங்காகவும் உங்கள் ஃபேஸை வந்து பார்த்துக்கிறோம் இந்த pack.